ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவினுடைய பந்தங்களே, நாம் படிக்கின்ற புத்தகங்களிலே, ஆன்மீக புத்தகங்களிலே அநேக புத்தகங்கள் இருந்தாலும் முக்கியமாக இந்த உலகத்திலே படிக்க வேண்டிய ஒரு புத்தகமாக இருப்பது நான் யார் என்கின்ற ரமண பகவானுடைய அந்த புத்தகம். சிறு புத்தகமாக இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு கருத்தை தன்னகத்தை அடக்கிய புத்தகமாக இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் நாம் எங்கிருந்து வந்தோம், எங்கே இருக்கிறோம், என்ன செய்கிறோம், எங்கு செல்ல வேண்டும், எப்படி செல்ல வேண்டும் என்கின்ற தேடலை நாம் வீடு பேறு என்று நாம் அறிகிறோம். இந்த உலகத்திலேயே மிக மிக கடினமான ஒரு கேள்வி நான் யார் என்பதுதான். இதுவரை நாம் படித்த, கேட்ட, மனதிற்குள்ளாக கேட்டுக்கொண்டிருக்கிற அந்த கேள்வி அதுதான். இப்படியான இந்த ஆன்மீக புத்தகங்களில் அந்த புத்தக ஆசிரியர்கள் நீ யார் என்பதை முதலில் கண்டுபிடி என்று கூறுகின்ற பொழுதெல்லாம் குழம்பி குழம்பி போய் நானும் கூட இருக்கிறேன். அந்த நேரங்களிலே குழம்பி போயிருக்கிறேன். சில சமயங்களில் அட போங்கப்பா என்று அந்த கேள்வியை தூக்கி ஓரத்தில் வைத்துவிட்டு மற்ற வேலைகளை பார்க்க போய்விடுகிறோம். நான் என்பது உன்னுடைய பெயரா? நான் என்பது நம்முடைய உடலா? நான் என்பது நீ கண்ணாடியில் பார்க்கிறாயே அந்த முகமா? இது போன்ற கேள்விகள் வந்தபோதெல்லாம் முதலில் எரிச்சல் அடைந்து அதை கண்டுபிடிக்கவே முடியாமல் காலப்போக்கில் இந்த அனைத்து கேள்விகளும் என் மூளைக்குள் ஏதோ வேலை செய்து அலசி ஆராய்ந்து என்னென்னமோ பதில், என்னென்னவோ புரிதல்களை தந்தன. என் புரிதலை வாசித்து கொண்டிருக்கும் நண்பர்களாகிய, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பர்களாகிய, சொந்தங்களாகிய, பந்தங்களாகிய உங்களுக்கு நானும் அதை சொல்ல விரும்புகிறேன். முதலில் சில கேள்விகளை நாம் பார்க்க வேண்டும். உடல், உயிர், ஆன்மா இந்த மூன்றும் ஒன்றா? இந்த மூன்றில் உயிருக்கும் ஆன்மாவிற்கும் நம்மால் வித்தியாசம் கண்டுகொள்ள முடிகிறதா? உடலுக்கும் உயிருக்குமான தொடர்பு என்பது என்ன? உயிருக்கும் ஆன்மாவுக்குமான தொடர்பு என்பது என்ன? உடலுக்கும் ஆன்மாவுக்குமான தொடர்பு என்பது என்ன? உயிர் என்பது உடலுக்கா அல்லது ஆன்மாவிற்கா?
மேற்கூறிய இந்த கேள்விகளுக்கு பதில் தெரியாவிட்டாலும் குறைந்தபட்சம் நமக்கு கேள்வியாவது புரிகிறதா என்பதை நாம் முதலில் பார்க்க வேண்டும். சரி, அது இருக்கட்டும். மேலே இன்னும் சில கேள்விகளை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அன்பு சாய் சொந்தங்களே, நீங்கள் என்றேனும் யோசித்து பார்த்தது உண்டா? ஒரு குடும்பத்தில் அப்பாவும் அம்மாவும் பரம சாதுவாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் பிள்ளைகள் ஊரில் பெரிய ரவுடியாக இருப்பார்கள். ஒரு குடும்பத்தில் 4 பேர்கள் அண்ணன் தம்பிகள் என்று சொன்னால் அதில் ஒருவன் 12ஆம் வகுப்பில் 1165 மதிப்பெண் எடுத்திருப்பான். இன்னொருவனோ 650 மதிப்பெண்ணை எடுத்திருப்பான். ஒரே குடும்பத்தில் யாரும் எதிர்பாராத வண்ணம் திடீர் என்று ஒருவன் சந்நியாசம் சென்று விடுவான். அன்பர்களே, சாய் சொந்தங்களே, நீங்களும் யோசித்து பார்த்திருப்பீர்கள். விஞ்ஞானம் சொல்வது உண்மை என்று சொன்னால் XY chromosome கணக்கில் இன்னார்க்கும் இன்னார்க்கும் பிறந்த குழந்தை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று விஞ்ஞான அடிப்படை சூத்திரத்தில் மேலே நான் கூறிய அந்த குடும்ப நிகழ்வுகள் எப்படி நடந்திருக்க முடியும்? நீங்கள் என்னதான் தாத்தா பாட்டி கொள்ளு தாத்தா வரைக்கும் வரைபடம் போட்டாலும் XY chromosome சொல்லுகிற விஞ்ஞானத்தினால் இந்த நான் யார் என்கின்ற கேள்வியை யாராலும் விளக்கிவிட முடியவே முடியாது. முந்தைய ஜென்மத்தில் ஆன்மீக வளர்ச்சி அடைந்த மனிதன் இந்த ஜென்மத்தில் திடீர் சந்நியாசம் சென்று விடுகிறான். முந்தைய ஜென்மத்தில் சேர்த்து வைத்த ஞானம்தான் இந்த ஜென்மத்தில் 1165 மதிப்பெண் பெற வைத்தது. இப்பொழுது யோசித்து பாருங்கள் நண்பர்களே, அன்பர்களே, சாய் சொந்தங்களே. இப்பொழுது நீங்கள் அனைவரும் என்ன நிலையில் இருக்கிறீர்களோ அது எல்லாம் நீங்கள் பல ஜென்மங்களாக ஜென்ம ஜென்மங்களாக சேமித்து வைத்த வாழ்வு. அந்த ஒரே காரணத்தினால்தான் எனக்கு இந்த உலகில் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவர் மீதும் தனிப்பட்ட மரியாதை உண்டு. ஏனென்று சொன்னால், முன் ஜென்மங்களில் நல்ல செயல்கள் செய்யாமல் நமக்கு மனித பிறவி என்கின்ற ப்ரமோஷன் என்பது கிடைப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஒரு உதாரணம் சொல்லுகிறேன், கேளுங்கள். தினமும் தினம் தினம் நான் காக்கைகளுக்கும் புறாக்களுக்கும் உணவை போடுவது உண்டு. ஏன் பூனைகளுக்கும் நாய்களுக்கும் பசுக்களுக்கும் கூட தீனி கொடுப்பது உண்டு. அந்த புறாக்களும் அந்த ஜீவன்களும் உணவு உண்பதை அப்படியே ரசித்து ரசித்து பார்ப்பது என்னுடைய வழக்கம். அவற்றில் ஒரு புறா மற்ற புறாக்களை அடித்து இடித்து விரட்டும். வேறு யாரையும் அந்த தானியங்களை கொத்தி தின்ன விடவே விடாது. ஒரு நாள் இன்னொரு புறாவின் கண்களிலேயே கொத்திவிட்டது. இது தினசரி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த புறாவை பார்க்கும் பொழுதெல்லாம் நினைப்பேன், ஏன் இப்படி கொடுங்கோலாட்சி செய்கிறாய்? உனக்கு இன்னும் எத்தனை பிறப்புகள் கடந்து மனித பிறவி கிடக்குமோ? அந்த மனித பிறவி என்பது உனக்கு கிடைக்கின்ற வழியில் அது வரையில் உனக்கு என்னெல்லாம் பாபத்தை செய்கிறாயோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறாயே என்றெல்லாம் எனக்குள் புலம்பி புலம்பி நான் எனக்குள்ளாக பேசிக்கொள்வேன். நண்பர்களே, நாம் மனிதனாக பிறந்தது நாம் சேர்த்து வைத்த சொத்து. நீங்கள் இன்று என்ன குணம் படைத்து இருக்கிறீர்களோ அது நீங்கள் யுகம் யுகமாக சேமித்து வைத்த குணம். இந்த புரிதல் வந்துவிட்டால் போதும், நான் யார் என்கின்ற கேள்விக்கான பதிலையும் தேடுகின்ற முனைப்பு நமக்கு வந்துவிடும். முதல் படியில் நிற்கிறீர்கள் என்று பொருள். வாழ்க்கையிலே சேட்டை செய்யும் மனிதர்களை பார்க்கின்ற பொழுதெல்லாம் மிக பரிதாபமாக இருக்கும். எவ்வளவு கஷ்டப்பட்டு அடைந்த இந்த மனித பிறவியை, அந்த குணத்தை இப்படி சீரழித்துக் கொள்கிறானே இவன், தன் ஆன்ம பயணத்தை அறியாத ஒரே காரணத்தால் இப்படி ஆன்மாவை கீழ்நிலைக்கு கொண்டு செல்லுகிறானே என்று தோன்றும். ஒரு குவளையில் ஒரு தண்ணீர் வைத்துக்கொண்டு அந்த தண்ணீரை என்ன என்று பார்க்க தெரியாத முட்டாள்களாக சில பேர் இருக்கிறார்கள். ஒரு வகுப்பறையில் முதல் முதல் மார்க் வாங்கிய மாணவன் திடீரென்று திமிர் பிடித்து போய் கடைசி ரேங்க் வாங்குவது போன்றது மனித பிறவி என்கின்ற இந்த முதல் ரேங்கை நாம் இதுவரை வந்துவிட்டு மறுபடியும் ரவுடித்தனம் செய்து தன்னை அறிந்த மனிதன் எவனும் எந்த விதமான வன்முறையிலும் ஈடுபட மாட்டான். மீண்டும் பழைய நிலைக்கு, அந்த கடைநிலைக்கு போவதற்கு விரும்பவும் மாட்டான். தன்னை அறிந்தவன் எந்த உயிரையும் கொல்லவும் மாட்டான். தன்னை அறிந்தவன் ஆட்டோமேட்டிக்கா, அதாவது தானியங்கி போல சைவ உணவை உண்ண தொடங்கி விடுவான். தன்னை அறிந்தவன் மரணத்துக்கு பின் பிறப்பு மறுபடியும் உண்டு என்பதை அவன் நம்புவான். தன்னை அறிந்தவன் இந்த பிறப்புகளை நிறுத்த என்ன செய்ய வேண்டும் என்று யோசிப்பான். தன்னை அறிந்தவன் எப்பொழுதும் தன்னுடைய குணம் பாழ்பட்டு போவதை அனுமதிக்கவே மாட்டான். தன்னை அறிந்தவன் முடிந்தவரை தனிமையாக இருப்பான். நீங்கள் நிறைய தனிமையாக இருந்து பழகி பாருங்கள். உங்களுடைய ஆன்மாவோடு நீங்கள் பேசுங்கள். உங்களிடத்திலே ஆன்மா பேசும். நீங்கள் இத்தனை பிறவிகளில் எப்படியெல்லாம் கடந்து கடந்து வந்திருக்கிறீர்கள் என்பதை அது உணர வைக்கும். மக்களுடன் கலக்க கலக்க நரகத்திற்குள் சென்று விடுவது போல நம்முடைய ஆன்மாவை உணர முடியாமலே போய்விடுகிறது. நம்முடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் ஆன்மா என்கின்ற விஷயத்தில் வேறு வேறு தளத்தில் இருக்கிறார்கள்.
ஒரு தந்தை தன்னை அறியாத மிருகமாக இருக்கலாம். அவருடைய மகனோ முற்றும் துறந்த மனிதனாக இருக்கலாம். இதற்கெல்லாம் விஞ்ஞானம் பதில் சொல்ல முடியாத கிராமோசோம் என்று சொல்லக்கூடிய அந்த சமாச்சாரம் இல்லாத எல்லை இது. இதற்கு எல்லையே இல்லை. அந்த குரோமோசோமினாலே இதை கண்டுபிடிக்க முடியாது. தன்னை அறிதல் தொடர்பாக எழுத வேண்டும், அதை பேச வேண்டும், அதை தொடர வேண்டும் என்று சொன்னால் நிறைய நிறைய இருக்கிறது. நம்முடைய ஆன்மாவிடத்திலே நிறைய பேச வேண்டியது இருக்கிறது. நீங்களும் பேசுங்கள். உங்களை வேறு வேறு தளத்திற்கு, வேறு உயரத்திற்கு இந்த பேச்சு, நம்மோடு நாம் பேசுகின்ற இந்த பேச்சு, கண்ணாடி முன் நின்று பேசுகின்ற நம்முடைய பேச்சு கண்டிப்பாக நம்மை உயரத்திற்கு கொண்டு செல்லும், மிக மிக உயரத்திற்கு கொண்டு செல்லும். அப்பா நம்மோடு இருக்கின்ற பொழுது நமக்கு எந்த கவலையும் இல்லை. சாயப்பா கண்டிப்பாக நமக்கு இந்த உணர்வையும் இந்த உயர்வையும் இந்த ஞானத்தையும் இந்த தெளிவையும் தருவார். நிச்சயம் தருவார், கண்டிப்பாக தருவார். சிந்திப்போம். நம்மை நாம் என்று அறிந்து கொள்ள, நம்மை யார் என்று அறிந்து கொள்ள முயற்சிப்போம். ஜெய் சாய்ராம். மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.